Hi friends, good morning. எல்லாருக்கும் போகி வாழ்த்துக்கள்.
போகி நல்வாழ்த்துக்கள்.
அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல் வேற.
ஹாப்பி பொங்கல்.
இன்னைக்கு என்
அனைவருக்கும் இனிய போகி நல்வாழ்த்துக்கள். நாளைக்கு பொங்கல், அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல். ஆஹ் உங்களோட பழைய கஷ்டங்கள் எல்லாம் இந்த நாளோட தூக்கி போட்டு எரிச்சிட்டு நாளையில இருந்து தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க.
அதில் ஓடுங்க.
ஆஹ் ஒரு நல்ல வழியோட உங்க எல்லாருக்கும் உங்க எல்லாரோட வாழ்க்கையிலயும் ரொம்ப ஹாப்பி தான் இருக்கு, ஹாப்பியா இருக்கணுன்றதுக்காக எங்க வனிதா சரவணன் பிளாக்ஸோட இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கல் வாழ்த்துக்கள்.
பொங்கல் பர்ச்சேஸே நாங்க இப்போதான் கிளம்புறோம்.
ஆமாம்
அதாவது ட்ரெஸ் எல்லாம் எடுத்தாச்சு, தம்பிக்கு எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்தாச்சு. இப்போ போயிட்டு நம்ம புது வீடு இல்லைங்களா, புது வீட்டுல வந்து ஃபர்ஸ்ட் பொங்கல். அதுவும் இல்லாம நம்ம சேனல் ஆரம்பிச்சு இன்னையோட ஒன் இயர் ஆகுது.
ஆமாம், ஒன் இயர் ஆகுது கரெக்டாக.
ஆஹ் இந்த ஒன் இயர்க்கு உங்களோட சப்போர்ட் ரொம்ப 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 அதிகங்க.
ஆமாம்
ஆஹ் நீங்க கொடுக்குற சப்போர்ட், நீங்களோட மோட்டிவேஷன் எல்லாமே தான் எங்களோட ச- எங்களோட சின்ன சக்சஸ்க்கு கூட அதுதான் காரணம். பெரிய சக்சஸ் இல்ல, ஒரு சின்ன ம்,
ஆமாம். ஆனால் இந்த வருஷம் இதை விட கொஞ்சம் அதிகமாக ஓடணும்னு ஆசைப்படுறோம். எல்லாரும் எங்கள் கூடயே வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
ஓடுவோம், ஓடிக்கிட்டே இருப்போம்.
ம்
ஆஹ் இந்த குட்டி சக்சஸ்க்கு பின்னாடி நீங்க மட்டும்தான், நீங்க மட்டும்தான். ஆஹ் இன்னைக்கு வந்து போகி இல்லைங்களா, நாளைக்கு பொங்கல். நம்ம புது வீடுங்க, புது வீடுங்கிறதால ஃபர்ஸ்ட் பொங்கல். ஆஹ் எங்களுக்கு வந்து எப்பவுமே நம்ம வீட்டுக்குள்ளேயே பொங்கல் வைப்போம் இல்லைங்களா, கேஸ்லயே வைப்போம்.
ஆமாம், வாசலில் வைக்கலான்னு ஒரு பிளான்.
ஆஹ் அதே வந்து நான் எங்க வீட்டுலாம் கிராமம் வில்லேஜ் சைட்லலாம் வந்து கோவில்ல போய் பொங்கல் வைப்போம், வீட்டு வாசல்ல வைப்பாங்க. அதெல்லாம் அதே மாதிரி வைக்கணும்னு ஆசை. சரி, இந்த வருஷம் நம்ம புது வீடு கட்டிட்டோம், நம்ம சொந்த வீடு, நம்மள யாருங்க கேட்பா, நம்ம வாசல்ல.
ஆமாம்,
நம்ம பழைய வீட்டுல வந்து லைட்டா ஏதாவது ஒரு சின்ன ஃபயர் வந்துச்சுன்னா, ஆமா, ஒரு கற்பூரம் ஏத்துனா கூட வந்துருவாங்க.
அங்கே பண்ண முடியாதுங்க, அலோடு கிடையாது ஆக்சுவலி. ஏங்க பட்டாசு, தீபாவளிக்கு பட்டாசு கூட வெடிக்க விட மாட்டாங்க அந்த அப்பார்ட்மெண்ட்டில்.
ஆமா, இப்போ வந்து நம்ம வீடு, நம்ம இஷ்டம், நம்மள யாரும் கேட்க முடியாது.
வீடு வாசல், நம்ம வாசல், நாங்கள் எங்கள் ஏரியா உள்ளே வராது அப்படின்ற மாதிரி.
அது மாதிரி இந்த வருஷம் ஃபர்ஸ்ட் நம்ம புது வீட்டுலங்கிறதால வாசல்ல பொங்கல் வைக்க போறோம். அதாவது விறகு அடுப்பு வச்சு பத்த வச்சு பானையில, மண் பானையில பொங்கல் வைக்கணும்னு எங்களுக்கு ரொம்ப ஆசை. அதுக்குதான் அப்படியே ஒரு பர்ச்சேஸ்க்கு கிளம்பியாச்சு. மணி ஒரு மணி ஆயிடுச்சு.
ஆமாம்.
காலையிலே கிளம்பணும்னா ரெண்டு பேரும் எந்திரிக்கிறதே மணி பத்து மணிக்கு எந்திரிக்கிறாங்க.
ஏங்க நாங்கள் எந்திரிக்கிறது ஒரு பக்கம், இவங்க வீடியோ எடிட் பண்ணணும், அது பண்ணணும், இது பண்ணணும்னு.
ஆமாங்க, என்ன பண்ண முடியும், நான் எல்லாமே வீடியோஸ் எடுக்கணும், அதுக்கு பேக்ரவுண்ட்ல நான் ஒர்க் பண்ணணும், திருப்பி அதை எடிட் பண்ணணும்.
இப்போ ஒரு வீட்டில் இந்த பாருங்க புது சோஃபா வாங்கிட்டோம். இந்த விளாக் பார்த்துருப்பீங்க.
சோஃபா விளாக் அது ஆக்சுவலா வந்து ஒன் வீக் ஆகுதுங்க. அதை எடிட் பண்றதுக்கு எனக்கு டைம் இல்லை.
ஆமாம், இப்போதான் அப்லோடாக பண்ணியிருக்கோம்.
ஏன்னா நம்ம வீட்ல ஃபேமிலியும் பார்க்கணும், குழந்தையும் பார்க்கணும், வீடியோஸும் எடுக்கணும், அதுக்கும் ப்ரிப்பேர் பண்ணணும், அதை எடிட் பண்ணணும், வாய்ஸ் கொடுக்கணும். எவ்வளவு வேலைங்க, என்னதான் பண்றது, நம்ம எவ்வளவுதான் பண்ண முடியும். பொங்கல் வைக்க தேவையான மண் பா மண் பானை, விறகு, ஆஹ் அப்புறம் வீட்டுக்கு தேவையான குட்டி குட்டி ப்ரொவிஷன்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வரலாம். எங்களோட வாங்க.
ஆமா, இவ்வளோ பேர் கரும்போட வர
ஆமாங்க, இப்பதான் ரேஷன் கடையில கரும்பு கொடுத்தாங்க, அரிசி பருப்பெல்லாம் கொடுத்தாங்க, எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தாச்சு.
ஒன்னு சொல்ல மறந்துட்டியே, ஆயிரம் ரூபாய்க்கு முதலாளி நீதான்.
ஆயிரம் ரூபாய் காசும் கொடுத்தாங்க, ஆயிரம் ரூபாய் காசு கொடுத்தாங்க, அதையும் வாங்கிட்டு வந்தாச்சு.
அது
எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல். ஆஹ் ஆயிரம் ரூபாய் காசெல்லாம் கொடுத்தாங்க, ஆனா பொங்கல் வைக்கிறதுக்கு பொங்க பானை கொடுக்கலையே.
விட்டா நீ வந்து செஞ்சு தர சொல்ல போல எங்க ஸ்டாலின் சார.
அதனால இப்ப இந்த ஆயிரம் ரூபாய் எடுத்துட்டு இப்ப பொங்கல் பானை வாங்க போறோம்.
நாங்க மால் உள்ள வந்தோடனே எங்களுக்கே ஜாலியா இருக்கு.
உங்களுக்கே ஜாலியா இருக்கா?
உங்களுக்கு எப்பவுமே ஜாலியாக தான் இருக்கும்.
ஏன்னா உங்களுக்கு இங்க கேம்ஸ் ப்ளே பண்ணணும், கரெக்டா?
கட்டு கட்டு.
ஆனா நாங்க கேம்ஸுக்கு கூட்டு போக மாட்டோம். நாங்க வந்திருக்கிறது மளிகை சாமான் வாங்க.
நோ.
நீ சாப் சாப்பிட்டு தான் உன்னை கூட்டு போயிருப்பேன், நீ சாப்பிடவும் இல்ல.
ஏண்டா
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
மால் உள்ள வந்தாச்சு. சாப்பிட்டியா? ஆனாலும் நான் கூட்டு போக மாட்டேன்.
ஆ, நான் சாப்பிட்டேன்.
ஃபர்ஸ்ட் ரோல ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஆ சும்மாவே காலியாக சுத்திட்டு இருக்கீங்க. என்னதான்
இப்போதாங்க உள்ளேயே வந்திருக்கோம்.
ம்
Buy one get one, buy one get one கூப்பிட்டுட்டே இருக்காங்க. கேக்குதா?
எங்கன்னா எல்லாமே பை ஒன் கெட் ஒன் தரீங்க. இந்த ருபீஸை மட்டும் எனக்கு பை ஒன் தான் கொடுத்துருக்கீங்க, கெட் ஒன் கொடுக்கவே இல்லையே.
பை ஒன்னே உங்களுக்கு அதிகம். பை ஒன்னே கெட் ஒன் ரேஞ்ச் கொடுத்துருக்காங்க.
இல்லை இல்லை, உங்கள் அப்பா அம்மா கிட்ட கேட்கணும். ஏங்க எல்லா சூப்பர் மார்க்கெட்ல பை ஒன் கெட் ஒன் வச்சிருக்காங்க, என் லைஃப்ல மட்டும் பை ஒன் கெட் ஒன் உங்க கொடுக்கலையே அப்படின்ட்டு.
உங்களுக்கு பை ஒன்னு கூட கொடுக்கல, நீங்களா தூக்கின்னு வந்துட்டீங்க.
அப்போ கெட் ஒன் தான், பை ஒன் கிடையாது அது.
ஆமா, பை ஒன் கெட் ஒன்.
ம் பை ஒன் கெட் ஒன்னா
இது வந்து த்ரீ தேர்ட்டி ஃபைவ் போட்டிருக்கு. ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
அதில் மதிப்பு ஒன் ஃபிஃப்டி தான் இருக்கும். தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் எக்ஸ்ட்ரா, ரெண்டு சேர்த்தா த்ரீ ஹண்ட்ரட் வரும். தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் எக்ஸ்ட்ரா அப்படி யோசிக்கணும் நம்ம.
இதுவும் த்ரீ தேர்ட்டி ஃபைவ் தான்.
த்ரீ தேர்ட்டி ஃபைவ் போட்டு பை ஒன் கெட் ஒன் அப்படி யோசிக்கக்கூடாது. வண்டி ஸ்பீடாக போகுது, வண்டி காலியாக போகுது. என்ன ஏற்றிட்டு டேடி ஏற்றிட்டு போறியா?
ஏய், இதான
மல்லிகை சாமான் வாங்க வரேன்ட்டு எதுக்குள்ள போகலான்ற ஆஃபர்னா ஃப்ரீயாக கொடுக்க போகிறாங்க.
ஆஃபர் போட்டிருக்காங்க. ஆஃபர் ஆஃபர் எடுத்து எடுத்து அவர் ஃபர்ஸ்ட் முடிச்சிருவாராம். எடுத்து வை சீக்கிரம், எடுத்து வை வை. என்ன நீ கிளம்பு கிளம்பு கிளம்பு, அம்மா எடுத்து வைக்கிறேன். இந்தா எடு எடு எடுத்து வை. ஹோம் சென்டர் உள்ள வந்துட்டோம்.
வீடியோ எடுத்தா இவங்க திட்டுவாங்க. அப்பா ஹோம் சென்டரில் வீடியோ not allowed தெரியுமா?
தெரியும், ஆனா எல்லாரும் எடுத்துட்டு தான் இருக்காங்க. நம்ம பார்க்காத வரைக்கும் எடுக்கலாம், பார்த்துட்டு எடுக்க முடியாது.
எடுத்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் ஆமாம், பார்த்துட்டாங்கன்னா கட் பண்ணிடணும். ஏன்னா இவங்க கொஞ்சம் எல்லாம் யூனிக் கலெக்ஷன் வச்சுருப்பாங்க. இவங்களோட கலெக்ஷன்ஸ் வெளில தெரிஞ்சிருமா அப்படின்னு அவங்களோட தாட்டு, அவங்களோட தாட் அப்படி.
அப்படிலாம் கிடையாது.
பட் நாங்கள் நாம் போனால் வாங்கிட்டு போய் ஹோம் சென்டர் வைக்க போகிறோம். பார்த்துட்டு போயிட்டு அவங்க சொல்கிறாங்க.
இது சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆகுது.
நம்ம ஹோம் சென்டரில் வைப்போம். எப்படி ஹோம் சென்டர் வைக்க மாட்டோம், இதை வாங்கிட்டு ஹோமில் சென்டரில் வைக்கணும்.
ஏன்பா இந்த ஒயிட் கலரை விட மாட்டீங்க?
ஒரு ஒரு தமிழன் தான் அப்படின்ற ஃபீலே வருது.
நான் ஒரு ஆ எப்படி சொல்றது, இந்த நை இதை போட்டாதான் நான் ஒரு பெண்ணாவே உணர்றேன் அப்படிங்கிற மாதிரி நீங்க இதை போட்டாதான்.
இப்போ தான் ஒரு ஆம்பளை சிங்கமாவே உணர்றேன்.
பேக் போங்க, பேக் போங்க, தெரியல ஃபுல்லா.
ஒயிட்டு பிளாக் இந்த ரெண்டு தான் என்னோட.
செமையா இருக்கு,
எப்படி இருக்கேன்? அவுட்ஃபிட் நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
அவுட்ஃபிட் நல்லா இருக்கா?
மால்ல காஃபி குடிக்கலான்னு போனா ஒரு காஃபி நூத்தி ஐம்பது ரூபா சொல்றாங்க, டீ நூத்தி நாற்பது ரூபாய். சரி எதுக்கு வேணாமே, கருப்பட்டி காஃபில வந்து ஆரோக்கியமா குடிக்கலாம் வெறும் இருபது ரூபாயில. இங்க பாருங்க எவ்வளவு ஸ்நாக்ஸ் வச்சிருக்காங்க, எல்லாமே ஆரோக்கியமான ஸ்நாக்ஸ்.
ஆமா, வேர்க்கடலை இருக்கு,
இது வந்து என்ன சொல்லுவாங்க, கெப்பக்கிழங்கு,
கப்பக்கிழங்கு, கொழுக்கட்டை, பணியாரம், சோயா உருண்டை, ராகி அடை, கருப்பு அவிச்சக்கடலை, சுண்டல் மசாலா.
புடி கொழுக்கட்டை, இது வந்து ஸ்வீட், அப்புறம் ராகி அடை, அடை அடை. இங்க ஒரு ஸ்பெஷல் என்னன்னா பணியாரம் வந்து தேங்காய் எண்ணெயில பண்ணுவாங்க.
ஆமா, வாசனை மணக்குது உள்ள வரும்போது.
ஸ்வீட்டும் சரி, ஆமா செமையா இருக்குல்ல தேங்காய், அந்த தேங்காய் எண்ணெய் வாசமே வேறங்க, கம கம கமன்னு.
ஆமா.
ஸ்வீட் ஒண்ணு காரம் ஒண்ணு வாங்கிக்கலாம்.
ம், வாங்கிக்கோ.
அண்ணா ஸ்வீட் வெறும் நூத்தி இருபத்தஞ்சு ரூபாயில ரெண்டு டீ, ஒரு பால், ஒரு பணியாரம், ரெண்டு செட்டு வாங்கியாச்சு.
முடிச்சிட்டியா அதுலையா?
பசி
எனக்கு வந்து
மதியம் சரியா சாப்பிடல.
கார பணியாரம், ஸ்வீட்டு, ம், சட்னி.
எனக்கு காரம் தான் பிடிக்கும், உங்களுக்கு ஸ்வீட்டு தான் பிடிக்கும். அதனால இதுல ஒண்ணு அதுல ஒண்ணு.
இங்க பார், என்ன வாங்கி பார்த்தாச்சா?
இது எவ்வளவு?
எனக்கு ஒண்ணு வேணும் அம்மா, எனக்கு ஒண்ணு வேணுமா அம்மா?
உனக்கா?
எனக்கு ஒண்ணு.
உனக்கு எதுடா?
ஆ பொங்கல் சேவல்.
பொங்கலுக்கு போற செலிப்ரேஷனா?
எனக்கு வேணுமா? அம்மா, எனக்கு வேணும் பொங்கல் சேவல். இது வேணும்.
பொங்கல் பானை வாங்கியாச்சு, நம்ம வீட்டுக்கு பொங்கல் வந்தாச்சு.
எனக்கும் வேணும் பொங்கல்.
வேணுமா? நான் பொங்கல் வச்சதுக்கு அப்புறம் எடுத்து விளையாடலாம்.
சரி, ஓகே, போலாமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக வீட்டுக்கு வந்துட்டோம். ரொம்ப லேட் ஆயிடுச்சுங்க. எல்லாம் வாங்கிட்டு எங்கே போனாலும் கூட்டங்க. இப்போ தான் அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே வந்தாச்சு வீட்டுக்கு.
வேற முடிச்சிடு.
காலைல எழுந்துச்சி பொங்கலுக்கான வேலையெல்லாம் பார்க்கணும். காலைல சீக்கிரமாக எழுந்திரிக்கணும்ல, அதனால மேடம் வந்து சீக்கிரமாக தூங்கணும்னு சொல்லிட்டு தூக்கம் வருது, டயர்டாக இருக்குன்னு தலைவலிக்குதுன்னு போயிட்டாங்க.
நைட்டு நைட்டு வீடியோல சந்திப்போம்.
ஆமாம், நாளைக்கு வீடியோவில் மீட் பண்ணலாம், சரிங்களா? இதை இப்படி தான் போச்சுங்க எங்களோட விலாகு. நெக்ஸ்ட்டு பொங்கல் நாளைக்கு சூப்பர் விலாக் பார்ப்பீங்க. ஆஹ் எல்லாருக்கும் once again wish happy Pongal. எல்லாரும் எல்லாரும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானை தட்டி விடுங்க.
ம் கிளிக் பண்ணுங்க, கிளிக் பண்ணுங்க. உங்களை விடைபெறுவது பாய்.
பாய். Vanitha Saravanan.
Vanitha Saravanan Ambareesh vlogs.